வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் ரொம்ப நல்லாயிருக்கோம். இங்கே பாருங்கள், பேஞ்ச மழைக்கு ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது, பயங்கரமாக போயின்னு இருக்குது. நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா விரிஞ்சிபுரம் கோயிலுக்கு போகலான்னு போயிருந்தோங்க, சிவன் கோயிலுக்கு. அப்படியே பார்த்தா பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. சரி மழை பெஞ்சதுக்கு வாங்க எவ்வளோ தண்ணி போகுது பார்க்கலான்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூட்டின்னு போனாங்க. அங்கே பாருங்கள், பசங்க குட்டி குட்டி பசங்களாம் சேஃப்டியாக தான் விளையாடினாங்க. ஏன்னா பெரியவங்க கூடவே தான் இருக்காங்க. அதே மாதிரியே வந்து ஓரமாக தான் விளையாடின்னு இருக்காங்க. அவங்க விளையாடலிங்க, நல்ல ஓனியை போட்டு போட்டு மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. நாங்களாம் இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சின்ன வயசு ஃபீலிங் ஆயிடுச்சு. அப்படியே பேக்கில் அப்படியே 20 வருஷம் பேக்கில் போயிட்டேன். ஏன்னா நாங்களும் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஏரியிலலாம் போயிட்டு குட்டி குட்டி மீன் பிடிச்சின்னு வந்து நாங்களே க்ளீன் பண்ணி அதை கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கிலாம் சாப்பிட்ருக்கோம். அங்கே பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு அது ஞாபகம் வந்துட்டு, இருப்பா நான் போய் கிட்டே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டுன்னு போனேன். ரொம்ப குட்டி குட்டியாக கிடைக்குதுங்க. ஆனாலும் அந்த பசங்க அதை என்ஜாய் பண்ணி பிடிக்கிறாங்க. அவங்க பாருங்களேன், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், அதாவது ஒருத்தர் பிடிக்கும்போது ஒருத்தர் நிற்கிறாங்க, இன்னொருத்தர் அந்த இடத்துல மட்டும்தான் பிடிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வரல அவங்க. ஏன்னா அந்த இடத்துலலாம் சேஃப்டி கிடையாதுன்றதுனால ஓரமாக மட்டும் பிடிச்சின்னு இருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் கூடவே இருக்காங்க. அங்கே பாருங்களேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சின்னதாக ஒரே ஒரு ஓனி தாங்க, அதில் வச்சு நான் அதுக்கப்புறம் கூட காமிக்கிறேன் பாருங்கள். அவங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க, அது என்னென்ன சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக தாங்க இருக்குது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வகையான மீன் இருக்குங்க. இந்த உட்காந்து அவன் போயிட்டு மீன் பிடிச்சி எடுத்துன்னு போய் அவங்க தாத்தா கிட்டே போய் அந்த வாட்டர் கேனில் கொடுத்துட்டு வரான் அவன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அந்த மீன் வந்து உயிரோடவே இருக்கும் வீட்டுக்கு போகிற வரையும். ரொம்ப வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா செத்துச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும்ல. அதனால் தண்ணி வாட்டர் கேனில் ஊற்றி அதில் வந்து அந்த மீனை போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நாங்களும் பண்ணியிருக்கோங்க. அதனால தான் எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்து உங்ககிட்ட காமிக்கலான்னு பாருங்கள், வாட்டர் கேனில் வந்து எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த பசங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அதில் வந்து நிறைய வகையான மீன் இருக்குங்க. என்னது எப்படி சொல்கிறது, வவா மீன்லேருந்து கண்டை மீன்லேருந்து ஜிலேபிலேருந்து எல்லா மீனுமே அதில் இருக்குது. அவ்வளோ அந்த பசங்க அதான் அவங்க சொல்கிறாங்க, சும்மாங்க குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பிடிக்கிறாங்க, அதனால் கூட்டின்னு வந்தோம் விளையாடுறதுக்கோசம் அப்படின்னு அவங்க தாத்தா சொன்னாங்க. அப்புறமா பார்த்தாக்கா நாங்கள் அண்ணான் சைடு தானே காமிச்சோம். இன்னான் சைடில் வந்தால் ரொம்ப பெரிய பெரிய மீன்லாம் இருந்ததுங்க. ஆனால் பசங்களுக்கு இந்த பக்கம் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சைடு விடலை அவங்க. இந்த சைடு தான் நிறைய மீனே இருந்தது சொல்ல போனாக்கா. அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா தெரியலையான்னு தெரில, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. பெரிய பெரிய மீன் எல்லாமே இங்கே தான் இருந்தது. அந்த மாதிரி அந்த பசங்க வந்து இவ்வளோ என்ஜாய் பண்ணி எப்படி ஜாலியாக பிடிச்சாங்க பாருங்கள். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்துச்சு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதோட நாங்கள் சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் அன்றைக்கி சண்டே எங்கே நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது, சரி கோயிலுக்கு போயிட்டு தானே வரோம், அப்போ மீன் வாங்கின்னு போகலான்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. சரி இல்லைப்பா வேணாம், நம்ம இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம், இந்த வாரம் வேணாம் எதுவுமே, பசிக்குது எனக்கு, வா சாப்பிட்டு போகலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஏன்னா மீனும் வேறு காலி ஆயிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் போனது வந்து 3 மணிக்கு மேலே ஒரு 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 2 மணி வரையும் அங்கே இருக்காதுல்ல மீன், எல்லோரும் வாங்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மீன் தான். சரி லாஸ்ட் மீன் போய் நம்ம எதுக்கு வாங்கணும், நம்ம அடுத்த வாரம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அதோட கிளம்பிட்டோம். அந்த இடத்துலையும் வந்து ஏன்னா நம்ம ரெகுலராக வாங்குற இடத்த தாண்டி தான் போய் ஆகணும். சதிப்பேரி தாண்டி தான் நாங்கள் என்னது விரிஞ்சிபுரம், ஆமாம் விரிஞ்சிபுரம் கரெக்ட், பேர் மறந்துட்டேங்க, சாரிங்க. சதிப்பேரி தாண்டி தான் நாங்கள் போனோம். அதனால் போயிட்டு வர வழியெல்லாம் பாருங்கள் என்னென்ன விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணினே வந்தேன். நாங்கள் வந்து கஸ்பா சைடு வந்தாச்சு. கஸ்பா சைடு வந்துட்டு அதுக்கப்புறம் பசி, அதான் சொன்னேன் இல்லை பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சரி எங்கேயாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நல்ல ஹோட்டலாக தேடின்னு வந்தோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் பார்த்துட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், அங்கேயே நிறுத்தியாச்சு. நாங்கள் வந்து ஆட்டுக்கறி வாங்குறோம்லாம் நினைக்காதீங்க, அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு ஹோட்டல் பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ட்ரி ஆகிட்டு செம்ம பசிங்க, எனக்கு பசி பயங்கரமாக எடுத்துக்கிச்சு. எப்படா பரோட்டா கொடுப்பாங்களோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டு அப்புறமா ஒரு பிரியாணி ஆர்ட்ரு போட்டோங்க. ஏன்னா நாங்கள் பசி நேரத்தில் ரொம்பலாம் சாப்பிட முடியாது, வயிறு நம்மளுக்கு ஒரு மாதிரி பசி அடிக்கிறோம். அதனால் இது மட்டும் நாங்கள் சாப்பிட்டு வீட்டுக்கு அதோட கிளம்பிட்டோம். நீங்களும் என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி உங்கள் வீட்டில் சின்ன வயசில் நீங்கள் என்ன இந்த மாதிரி சேஷ்டைங்களாம் பண்ணீங்கன்னு சொல்லிடுங்க. நாங்களாம் அழகாக கிணத்துல குதிப்போம், மீன் பிடிப்போம், அவ்வளோவும் என்ஜாய் பண்ணி லைஃப்பை வாழ்ந்தோங்க. ரிட்டர்ன்லாம் போக முடியாது. உங்களுக்கு இந்த ஞாபகம் வந்துச்சுனாக்கா சொல்லுங்கள். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதோட முடிச்சிக்கலாம்.